ஆக இங்க புலிப்பாணி சித்தர் சொல்றாரு, ஒரு ஜோதிடன் தன்னை நாடி வரக்கூடிய ஜாதகனை திருப்திப்படுத்துறதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஜாதகத்துல அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தினுடைய தன்மை, அந்த பன்னெண்டு ராசி கட்டங்களுக்குள்ள வளம் வரக்கூடிய நவ கிரகங்களினுடைய தன்மை, இது ரெண்டு அம்சங்களையும் தெளிவா புரிஞ்சிருந்தா போதும், அவன் சிறந்த ஜோதிட மேதையா வரலாம் அப்படிங்கிற நுட்பத்தை இங்க சொல்றார். சூழப்பா ஜோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் நுணுக்கமாக. அடுத்து இறுதியா தன்னுடைய குருநாதர் போகர் சித்தரை நினைவு கூர்றார். நீலப்பா போகரோட கடாட்சத்தாலே நீனிடத்தில் புலிப்பாணி நிகழ்த்தினேனேங்கிறார். நிகழ்த்தினேங்கிறார். நின்று நிலையாக என்றென்றைக்கும் நிகழ்காலமாகவே இருக்கும் என்னுடைய ஜோதிட பாடல்கள் முன்னூறையும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீ மக்களுடைய மன நோய்க்கு மருந்து தடவினால் உனக்கும் நல்லது, உன்னை நாடி வருபவர்களுக்கும் அது நல்லதாக இருக்கும், இந்த ஜோதிட கலையும் நிலைத்து வாழும் அப்படிங்கிற சூட்சமத்தை இந்த பாடல்ல புலிப்பாணி.